ஹாய், வணக்கம்.
இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ? இவள் உந்தன் சரணம் என்றால் அப்போது வேதமாகுமோ? இதோ இதோ என் பல்லவி.
என் வானம் எங்கும் பௌர்ணமி, இது என்ன மாயமோ? என் காதலால் உன் காதலால் நான் காணும் கோலமோ?
என் வாழ்க்கை என்னும் கோப்பையில் இது என்ன பானமோ? பருகாமலே ருசியேறுதே, இது என்ன யாலமோ?
பசி என்பதே ருசியல்லவோ, அது என்று தீருமோ? இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ? இவள் உந்தன் சரணம் என்றால் அப்போது வேதம் ஆகுமோ? இதோ இதோ என் பல்லவி.
அந்த வானம் தீர்ந்து போகலாம், நம் வாழ்க்கை தீருமா? பருவங்களும் நிறம் மாறலாம், நம் பாசம் மாறுமா?
ஒரு பாடல் பாட வந்தவள் உன் பாடலாகிறேன். விதி மாறலாம் உன் பாடலில் ஸ்ருதி மாறக் கூடுமா?
நீ கீர்த்தனை நான் பிரார்த்தனை பொருந்தாமல் போகுமா? இதோ இதோ என் பல்லவி எப்போது கீதமாகுமோ?
இவள் உந்தன் சரணம் என்றால் அப்போது வேதம் ஆகுமோ?
இதோ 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 என் பல்லவி.
Thank you.
நன்றி.
நல்லா, வெரி குட், வெரி குட். இதோ உங்கள் முன் சிவ சிவா.
நித்தம் நித்தம் மாறுகின்றதெத்தனையோ, நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான் எத்தனையோ. நித்தம் நித்தம் மாறுகின்றதெத்தனையோ, நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான் எத்தனையோ. கோடு போட்டு வாழ்ந்தவர்கள் எத்தனையோ, கொண்ட குறியும் தவறி போனவர்கள் எத்தனையோ. நித்தம் நித்தம் மாறுகின்றது எத்தனையோ, நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான் எத்தனையோ. நித்தம் நித்தம் மாறுகின்றது எத்தனையோ. சுரை விதைத்த நிலத்தில் வேறு செடி முளைத்தது, காதல் கதையில் பாதி நடக்கும் போது திரை விழுந்தது. சுரை விதைத்த நிலத்தில் வேறு செடி முளைத்தது, காதல் கதையில் பாதி நடக்கும் போது திரை விழுந்தது. தங்கையுயிர் தானிருந்த இடத்தில் நின்றது, கண்டு அங்கும் இங்கும் என்றி ஒன்று மயங்குகின்றது. கண்டு அங்கும் இங்கும் இன்றி ஒன்று மயங்குகின்றது.
நித்தம் நித்தம் மாறுகின்றது எத்தனையோ, நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான் எத்தனையோ. நித்தம் நித்தம் மாறுகின்றது எத்தனையோ. இளமை துள்ளி எழுந்து நின்று காதல் என்றது, குடும்ப நிலைமை எதிரில் வந்து நின்று கடமை என்றது. இளமை துள்ளி எழுந்து நின்று காதல் என்றது, குடும்ப நிலைமை எதிரில் வந்து நின்று கடமை என்றது. காதலெனும் பூவுலந்து கடமை வென்றது, என்றும் மேடு பள்ளம் உள்ளதுதான் வாழ்க்கை என்பது. என்றும் மேடு பள்ளம் உள்ளதுதான் வாழ்க்கை என்பது. நித்தம் நித்தம் மாறுகின்றது எத்தனையோ. தனி கொடியாய் நடையிழந்து தவித்தது ஒன்று, அதன் துணைக்கு வந்து துயர் துடைக்க நின்றது ஒன்று. தனி கொடியாய் நடையிழந்து தவித்தது ஒன்று, அதன் துணைக்கு வந்து துயர் துடைக்க நின்றது ஒன்று. இதற்கிதுதான் என்று முன்பு யார் நினைத்தது? பழி இங்கு வந்து முடியும் என்றால் யார் தடுப்பது? பழி இங்கு வந்து முடியும் என்றால் யார் தடுப்பது? நித்தம் நித்தம் மாறுகின்றது எத்தனையோ, நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான் எத்தனையோ. நித்தம் நித்தம் மாறுகின்றது எத்தனையோ. நன்றி. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. ஹ, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. நடுவினிலே நீ விளையாடு, நல்லதை நினைத்தே போராடு, நல்லதை நினைத்தே போராடு. ஹே, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. கலகத்தில் பிறப்பதுதான் நீதி, மனம் கலங்காதே மதிமயங்காதே, மனம் கலங்காதே மதிமயங்காதே. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே. மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் கலந்து விடு. மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மானத்தை உடலில் கலந்து விடு. இருக்கின்ற வரையில் வாழ்ந்து விடு, இரண்டினில் ஒன்று பார்த்து விடு, இரண்டினில் ஒன்று பார்த்து விடு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மயங்கட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. ஆஹா ஓ ஓ. நன்றி.
நல்லா படிச்சீங்க, வெரி குட். உலகெங்கும் வாழும் எங்கள் அனைத்து தமிழ் உறவுகளே.